மூர்த்திக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் கஷ்டம். ரீசெண்டாக அவருக்கு வேலை போயிடுச்சு, கொஞ்சம் வருமானம் கம்மி, ஃபேமிலியில் எக்கச்சக்கமான இஷ்யூஸு, கொஞ்சம் டிப்ரெஸ்டாக உட்காந்துட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு கண்ணன் வந்து அவரை பார்க்குறாரு. ஏன் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கியா நீ, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் எப்படா வெளில சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு மூர்த்தி. சரி, என்கிட்ட சொல்ல வேணாம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நீ அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணனா போதும், உனக்கு இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து நீ வெளில வந்துடலாம் அப்படின்றாரு கண்ணன். எப்பா ஏற்கனவே 1008 பிரச்சனை, புது ஐடியாலாம் ஒன்றும் வேணாம், நான் வேறு வேலையை பார்க்குறேன், தயவு செஞ்சு நீ என்னை விட்டுரு அப்படின்றாரு. நீ என் கூட என் ஃப்ரெண்டுன்றதுக்காக ஒரு வாட்டியாவது நான் சொல்கிற இடத்துக்கு வரணும், வந்து நான் சொல்கிறத கேட்கணும், அதுக்கப்புறமா உனக்கு என்ன விஷயமோ நீ உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணிக்கோ அப்படின்றாரு. இவரோட தொல்லை தாங்காமல் சரி போய் தொலை, அவங்க கூட வந்து சேர்றேன் அப்படின்ட்டு கண்ணனோட கிளம்பி மூர்த்தி வராரு. அவங்க எல்லாரும் ஒரு மீட்டிங்க்கு போகிறாங்க. அந்த மீட்டிங்க்கு உள்ளே போன உடனே தான் அந்த மீட்டிங்கோட பேர் தெரியுது. அந்த குரூப்போட பேர் சேவிங் செட். என்னடா கேவலமாக இப்படிலாம் ஒரு பேர் வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. எப்பா அப்படிலாம் சொல்லாத, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நம்ம எல்லாரும் காப்பாற்றணும், நம்மளையும் காப்பாற்றிக்கணும், அதனால தான் இதுக்கு பேர் சேவிங் செட்டு. நீ இந்த இடத்துல உட்காந்து இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கேளு, அதுக்கப்புறமா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீ வெளில போயிடலாம் அப்படின்றாரு. சரி வந்துட்டோம், கேட்டு தான் போவோமே அப்படின்ட்டு உட்காந்துருக்காரு மூர்த்தி. உட்காந்த உடனே அவங்க அவங்க அவங்களுடைய பர்சனல் பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த குரூப்புக்கு வந்ததுக்கப்புறமா அங்கேருந்து எப்படி ஜெயிச்ச வெளில வந்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது மூர்த்திக்கு இதெல்லாம் கேட்டால் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு பிரேக் முடியுது. பிரேக்கில் எல்லாரும் சும்மா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மூர்த்திக்கிட்ட வந்துட்டு சில 2-3 லேடிஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மீட்டிங்க்கு வரீங்களா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவரும் சும்மா கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் எப்போ இந்த மாதிரி பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்றதுலாம் ரொம்ப கன்சர்ன்டாக அந்த லேடிஸ் கேட்குறாங்க. இவரும் இன்னும் கொஞ்சம் டீப்பராக போய் அந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது இவருக்கே கொஞ்சம் மனசில் கஷ்டம் வந்துடுது. திடீர்னு அழுதுடுறாரு. அவங்க ரொம்ப கேரிங்காக இருக்காங்க, அஃபெக்ஷனேட்டாக இருக்காங்க. இது இவராலேயே வந்து ஏற்றுக்க முடியல. இது ஒரு டப்பா குரூப்புன்னு நினச்சிட்டு இருந்தோமே, ஆக்சுவலாக இது நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. சரி இந்த குரூப்போட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணி தான் பார்ப்போமேன்ட்டு வார வாரம் இவங்களோட மீட்டிங்க்கு வர ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ரிக்வஸ்ட் அதிகமாகுது. ஒரு சந்தா கட்ட சொல்கிறாங்க, அதையும் மூர்த்தி கட்டுறாரு. இன்னும் வேலை இல்லை, கடன் வாங்கி கட்டுறாரு. சரி சந்தா கட்டினதோடு நிற்குதா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட உறவுகள்லாம் முறிச்சிக்க சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் என்ன சொல்கிறாங்க, அவரோட வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே அவரோட ஒய்ஃபும் குழந்தைங்களும் தான் காரணம், அவங்கள முதல்ல ஒதுக்கணுன்றாங்க. அதையும் அவர் செய்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அலூஃப் ஆகிட்டே இருக்காரு. யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இப்போ அவருக்கு. அந்த குரூப்பில் இருக்கவங்க மட்டும்தான் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தெரியுறாங்க, அவங்க கூட மட்டும்தான் அவர் ட்ராவல் பண்ணுவேன்றாரு.
ஆக்சுவலாக வாழ்க்கையில் எக்கச்சக்க பிரச்சனைகள், ஆனால் இவருக்கு எதுவுமே பிரச்சனை இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த குரூப்போட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீ நல்லா கடன் வாங்கு, உன் குழந்தைங்கள சாவடி, உன் பொண்டாட்டியை சாவடி, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்றாங்க. இவருக்கு அது சரின்னு படுது. அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இந்த குரூப்பில் நீ இருக்கன்னா நீ கொஞ்சம் சில விஷயங்களை செய்யணுன்ட்டு ஒரு காலத்தில் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் இல்லீகலான ஆக்டிவிட்டீஸாக இருக்குது. ஆனால் இந்த குரூப்பில் இவர் ரொம்ப நாள் உள்ளே வந்துட்டார். உலகமே இப்போ இவருக்கு விரோதி. யாரும் நண்பர்கள் குரூப்பில் இருக்கவங்க தான், குரூப்பில் இருக்கவங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்றாரு. கொஞ்சம் லைட்டாக போன வீடியோ மாதிரி இருக்கும், ஆனால் அது இல்லை இது சரிட்டு அந்த விஷயங்களையும் செய்கிறாரு. தப்பான விஷயங்கள் செஞ்சால் என்ன நடக்கும்? ஜெயிலு தான். ஜெயிலு தான் போன கதைக்கும் இந்த கதைக்கும் இருக்க ஒரே சிமிலாரிட்டி அதோட முடிஞ்சிருது. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கான்செப்டோட பேர் கல்ட் இன்டாக்ட்ரினேஷன் மெத்தட்ஸ். எப்பயுமே நம்மளுடைய கதைகள் சின்னதாக இருக்கும், எக்ஸ்ப்ளனேஷன் பெருசாக இருக்கும். இதில் கதை பெருசாக இருந்தது காரணம் என்ன தெரியுமா? அதுதான் எக்ஸ்பிளனேஷனு. கல்ட்டுன்னா என்ன அப்படின்னா வந்து இந்த ஊர்லேருந்து ஒதுக்கப்பட்ட ஒரு குரூப்பாக ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிப்பாங்க. அந்த குரூப்புக்குன்ட்டு வேலிடிட்டி எதுவுமே கிடையாது, பர்பஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த பர்பஸை அவங்களே உருவாக்க ஆரம்பிப்பாங்க. எது பர்பஸாக இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு எதெல்லாம் சரியாக தெரியுதோ அதெல்லாம் பர்பஸாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு தெரோஸ் வேணுமே அப்படின்னா, தெரோஸ் இருக்கிறவனை உள்ளே கூப்பிட்டு வா, அவனுடைய மற்ற வேலைகளை செய்ய விடாமல் செய்யி, நம்ம வேலையை அவனை செய்யவே, அப்போ நம்ம குரூப்பு பெருசாக தெரியும், குரூப்பு பெருசாக வளரும் அப்படின்றத ஒரே கான்செப்டை வச்சுக்கிட்டு அந்த குரூப்பை வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த குரூப்புக்கும் ஒரு தலைவர் இருப்பார். இந்த மாதிரி குரூப்பு பெருசாகிட்டே இருந்ததுன்னா தலைவர் பெரியவர் ஆகிடுவார் இல்லைங்களா? அப்போ பெரியவர் கிட்டத்தட்ட கடவுளுக்கு நெருங்கியவராக தெரிவார். இதில் நான் எந்த ரிலீஜியஸ் குரூப்பையோ யாரையும் சொல்லலை. ஒரு கல்ட்டுன்னா எப்படி ஃபார்ம் ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கல்ட்டுன்றது ஒரு ரிலீஜனில் இருக்கலாம், ஒரு குரூப்பாக இருக்கலாம், ரிலீஜனே இல்லை அப்படின்ற ஒரு ரிலீஜனாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸில் எக்கச்சக்க ஃபார்முலாஸ்லையும் இந்த கல்ட்டுன்றது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கல்ட்டுக்கெல்லாம் இருக்கிற சிமிலாரிட்டி எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நார்மல் குரூப்பும் இப்படி தான் ஃபார்ம் ஆகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஒரு கல்ட்டும் இப்படி தான் ஃபார்ம் ஆகிற மாதிரி தெரியும். ஆனால் கல்ட்டுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மற்ற வாழ்க்கையில் இருக்கிற மற்ற அத்தனை அம்சங்களையும் வந்து இது குலைக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய ஃபேமிலியும் உங்களுக்கு முக்கியமாக இல்லாமல் போயிட்டாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு முக்கியமாக இல்லாமல் போயிட்டாங்க, உங்களோட நார்மல் வாழ்க்கையை உங்களுக்கு முக்கியம் இல்லாமல் போச்சு, உங்களுக்கு இருந்த பிரின்சிபல்ஸ் உங்களுக்கு முக்கியம் இல்லாமல் போச்சு, எது தவறு எது சரி அதுவும் முக்கியம் இல்லாமல் போச்சு. இந்த குரூப்லாம் ஒரு குரூப்பாக நினச்சிங்களா, இந்த குரூப்பை தவிர மற்ற எதுவுமே நல்ல விஷயமே இல்லை உலகத்தில் அப்படின்ற அளவுக்கு உங்களோட மைண்டு ஃப்ளிப் ஆகிடுச்சு. இந்த குரூப்பே உங்கள் உலகம் ஆயிடுச்சு, இந்த உலகமே ஒரு மோசமான இடமா மாறிடுச்சு அப்படின்ற ஃப்ளிப்பு நடக்குது பார்த்தீங்களா? அதுதான் கல்ட்டுக்கும் ஒரு நார்மல் குரூப்புக்குமான வித்தியாசம். இந்த கல்ட்டுன்ற விஷயத்தில் நீங்கள் உள்ளே போகும்போதே பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா, நம்பர் 1, இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய பிரச்சனையை தாண்டி இந்த உலகத்தோட பிரச்சனையே சால்வ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு அப்ஜெக்டிவோ இவங்க வச்சுருப்பாங்க.
எல்லாம் நல்ல குரூப் அப்படி தானே வச்சுருப்போம்னா வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் முக்கியம்தான், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் அந்த குரூப்புக்குள்ளே நீங்கள் இன்றைக்கி தான் முதல்ல போகிறீங்கன்னா இந்த உலகத்துலேயே முக்கியமான நபர் நீங்கள் தான்ற அளவுக்கு அவங்க இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் மேலே பாசம் செலுத்துவாங்க. எதுக்கு அப்படின்னா, செலுத்தணும் அப்படின்றது குரூப்பில் இருக்கிற ஒரு ரூலாக இருக்கும். மனசை வந்து செஞ்சால் பரவாயில்ல, மனசு வராமல் செய்கிறாங்க, ஃபோர்ஸ் பண்ணி செய்கிறாங்கன்னா அது எந்த காரணத்துக்காகன்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சைக்கலாஜிக்கல் மேனிப்புலேஷன் டாக்டிக்னு அந்த குரூப்போட தலைவருக்கு தெரிஞ்சு அதே குரூப்போட நார்மாக மாற்றிருப்பார். சரி, அன்பை முதல்ல செலுத்தினாங்க, அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அன்பை விட்டுருவாங்க. நீ எத்தனை நாள் வாங்கிக்கிட்டே இருப்ப, கொடுக்க ஆரம்பி அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. கொடுக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டவங்களா அவங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த உலகத்தையே கெட்டதாக அவங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. அதில் நம்ம மட்டும் தான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி காமிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எந்த இன்ஃபர்மேஷனையும் பார்க்க விட மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோவை பார்த்துட்டு இது தப்புன்னு சொல்கிறாங்களே அவங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வாயிலடி வாயிலடி வாயிலடி, நம்ம குரூப்புக்குன்னு ஒரு மேனுவல் இருக்குது, அந்த மேனுவலை மட்டும் படி அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது உங்களை நம்பவும் வைக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய சுய சிந்தனையை இவங்க அதிகமாக டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல உங்களை தான் இந்த குரூப்பில் ரொம்ப முக்கியமான நபர்னு ஃபீல் பண்ண வச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறமா இந்த குரூப்பு தான் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்றத ஃபீலிங்கை உங்களுக்குள்ளே உண்டாக்க முயற்சி செய்வாங்க. சரி, இதெல்லாம் நான் இப்போ ஏன் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கல்ட்டு 1 2 இல்லைங்க, இந்த ஊரில் எக்கச்சக்கமான கல்ட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா நம்மளையும் சரி நம்ம கூட இருக்கவங்களையும் சரி நம்மளால ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ. ஆனால் இதே மாதிரியான விஷயங்களை அப்படியே அப்ளை பண்ணி சில பேர் குரூப்பையும் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க, போய் மாட்டிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.